ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெட்டிங் டே கொண்டாடுறவங்களுக்கும் பர்த்டே செலப்ரேஷன் பண்ணுறவங்க எங்களோட விஷஸ்ங்க. இங்கே வந்து நம்ம காவேரி வந்து அவங்க மாமாவை வந்து கூப்பிடுவோம். மாமா எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா மாமா போது, என்னம்மா சொல்லுன்னும் போது, இல்லை மாமா எனக்கு வந்து கொஞ்ச நாள் கொடைக்கானலில் இருக்கணுன்ட்டு ஆசையாக இருக்குது மாமா, நான் அங்கே போகிறேன்னும் போது, என்னம்மா திடீர்னு அங்கே போகிறேன்ற போது, இல்லை மாமா எனக்கு ஏதோ இங்கே இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப அலைச்சலாக இருந்துச்சு மாமா, நான் போய் அங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நான் போய் அம்மா கிட்டே கேட்டால் அம்மா வந்து ஒத்துக்காது, பாட்டியும் ஒத்துக்க மாட்டாங்க, நீ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு மாமா அன்னும் போது, என்ன காவேரி நான் வேணா நான் வேணா கங்காவை வேணால் கூட அனுப்பி வைக்கிட்டா அன்னும் போது, ஐயையோ வேண்டாம் மாமா, எனக்கு வந்த ஒரு ஸ்கோர் ஒரு ஸ்கோர் வேறு நான் வந்து படிக்காதையே இருக்கிறேன், அதை போய் நான் அப்படியே அங்கே கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலான்னு இருக்கிறேன் மாமா ஒன் இயரு. அப்படியான வந்து உடனே உள்ளே இட்டுன்னு போவாங்க. உள்ளே இட்டுன்னு போனோடனே அவங்க அம்மா எல்லாருக்கும் டீ கொடுத்துன்னுக்கிற டைமில் காவேரி வந்து அப்படியே எடுத்து டீ குடிக்கும். கொடுத்த உடனே, அம்மா நான் உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், ஆனால் நீ அதை கோவப்படாத கேட்கணுமா போது, சொல்லுமா போது, இல்லைம்மா நாங்கள் கொடைக்கானலுக்கு போகலான்னு இருக்கிறேன். என்ன திடீர்னு போது, இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் அங்கே வேலை இருக்குது, அதால் நான் போய் பார்த்துட்டு வரலான்னு. எங்களுக்கெல்லாம் தெரியாத வேலை என்ன உனக்கு அங்கே இருக்குன்னும் போது, அப்போ வந்து குமரன் வந்து சொல்லுவார், இல்லை அத்தை அவள் ஏதோ படிக்கணும்னு ஆசைப்பட்றா, அது அங்கே ஒரு வருஷம் முடிச்சுட்டு வராளாம் அத்தை.